அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவைநாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று கணபதிநாதன் மீது பற்று கொண்ட மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சேவித்து இன்றைய தொடருக்குள் உங்களை அழைத்து செல்கின்றோம்.
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
திருப்பம் தரும் தேனம்பாக்கம். ஆன்மீக அன்பர்களே, இந்த காஞ்சி மகான் தொடரில் பெரியவருடைய இளமை காலம், ஆதிசங்கருடைய சிறப்பு, மாத்ருகா பஞ்சகம், கலவையினுடைய இது, இளையாத்தன்குடியினுடைய மேன்மை, பெரியவருடைய பள்ளி பருவம், பெரியவர் எப்படி பீடத்திற்கு அதிபதியாக வந்தார், பெரியவர் இந்த மண்ணுக்கு சொன்ன கொள்கைகள் என்ன, ஜீவராசிகள் மீது அவர் காட்டிய அன்பு, இப்படி ஏராளமான செய்திகளை சிந்தித்து வருகின்ற நாம் பெரியவருக்கு மனத்திற்கு இதம் தந்த இடங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கலவை உண்டு, கும்பகோணம் உண்டு, ஓரிக்கை உண்டு, இளையாத்தங்குடின்னு 65வது பீடாதிபதி இருந்த இடம் உண்டு. இந்த வரிசையில் அவர் சில காலம் தங்கி உலக மக்களின் நன்மைக்காக பிறர் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து அவர்கள் திருந்தி இந்த மண் உய்வுற வேண்டும் என்பதற்காக தன்னையே ஒரு அறைக்குள் தவமாய் தவப்படுத்தி கொண்ட அந்த தவவேள்வி சித்தர் இருந்த இடம் தேனம்பாக்கம் என்கின்ற அந்த அற்புதமான சிவஸ்தலம். அங்கே இன்று மிகச்சிறந்த பிரதோஷ வழிபாடு, அனுஷ பூஜை, வேத பாராயணம், வேத பாடசாலை, பிரம்ம தீர்த்த குளம் எல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துகிட்டு வருது. ஒரு முறையேனும் நீங்கள் தேனம்பாக்கத்திற்கு விஜயம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அன்பு வேண்டுகோள். திருப்பம் தரும் தேனம்பாக்கம் பற்றி இன்றைக்கு பேச இருக்கின்றோம். முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரை பழனிக்கு மாலை போட்டு போனவங்களை தெரியும். சபரிமலைக்கு இருமுடி எடுத்து போவாங்க தெரியும். மேல்மருவத்தூருக்கு இருமுடி எடுத்து போவாங்க தெரியும். உங்களுக்கு தெரியுமா, பெரியவா தேனம்பாக்கத்துல இருந்த போது ஒரு பக்தர் இல்லத்துல இருந்து தேனம்பாக்கத்துக்கு பாத யாத்திரையா நடந்து ஆதிசங்கர பகவத்பாதாவும் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பாதாரவிந்தம் தேய தேய இந்திய மண்ணில் தர்மம் தலைக்க நடந்தார்கள். பல்வேறு இடங்களில் உபன்யாசம் செய்தார்கள், சத்சங்கத்தில் பங்கு பெற்றார்கள், தர்மத்தை தலைக்கச் செய்தார்கள் என்பதை அறிந்தோம். ஆனால் ஒரு பக்தர் பெரியவரைக்கான பாத யாத்திரையாய் வந்த இடம் தேனம்பாக்கம். சாதாரண மனிதர் அல்ல அவர். நம் உடம்புகளில் சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடியவர். யார் அவர்? பொட்டல் நிலமாம் எட்டயபுரத்தில் கந்தக பூமியில் வெடித்து சிதறியவர் பாரதி. சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் என்றவர்.
பாதகம் செய்வோரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா என்று பாடியவர். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று பாடியவர். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று பாடியவர். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம் என்று பாடியவர். இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீருமே, ஏற்ற தொழில்கள் செய்திடுவீருமே. அன்னசத்திரம் 1000 வேண்டாம், ஆலயம் 16,000 வேண்டாம், அங்கொரு ஏழை சிறுவனுக்கு எழுத்தறிவித்தல். இந்த பாரதியை நான் பார்த்ததில்லை, படிச்சிருக்கேன். ஆனா பாரதின்னா என் கண்ணுக்கு முன்னாடி வருவது யார்? ஒரே ஒருவர் தான். குணச்சித்திர வேடத்தில் நடித்து நம் இதயத்தை தொட்ட எஸ்.வி. சுப்பையா. கப்பலோட்டிய தமிழன்ல அப்படி பாரதியார வருவார் பாருங்க, அந்த பாரதி எஸ்.வி. சுப்பையாவுக்கு இணையான ஒரு குணச்சித்திர நடிகர் இனி நாம் தேடி பார்க்க வேண்டும். அரிதினும் அரிது. அப்பேற்பட்ட பண்பாளர். நம்முடைய தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த திரை மின்னல்களில் நம் இதயம் தொட்டவர் எஸ்.வி. சுப்பையா அவர்கள். பாட்டு திறத்தாலே இவ்வையகத்தை பாலித்திட்ட பாரதியாகவே மாறி வாழ்ந்தவர் எஸ்.வி. சுப்பையா. அவர் இருந்த இடம் சென்னைக்கு பக்கத்திலே திருவள்ளூர் மாவட்டத்துல காரனோடை என்கின்ற பகுதியிலே வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் நள்ளிரவு ஒரு 10:30 மணி வாக்குல பெரியவருடைய பரமபக்தர் பரமபக்தர் பரமபக்தர், எப்போதும் பெரியவருடைய புகைப்படம் தன் பாக்கெட்ல வச்சிருப்பார். எந்த சினிமா ஷூட்டிங் போனாலும் பெரியவரை வேண்டிதான் நடிக்க போவார். தன் வாழ்க்கையை இயக்குவது பெரியவர் என்பதை பரிபூர்ணமாக நம்பியவர் எஸ்.வி. சுப்பையா அவர்கள். யாரு? பாரதி. பாரதினா எஸ்.வி. சுப்பையா, எஸ்.வி. சுப்பையா தான் பாரதி எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி ஒரு எபிசோட் இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, போட்டு காட்டுங்க, இதை YouTube ல பார்த்து ஷேர் பண்ணுங்க. உங்கள்கிட்ட பணிந்து கேட்டுக்கிறேன். ஒரு நாள் ஒரு 10:30 மணி இருக்கும், பெரியவா அப்படி எஸ்.வி. சுப்பையா கனவுல போய் என்ன எப்படி இருக்க, சத்து வந்துட்டு போறது அப்படின்னு சொன்ன மாதிரி அசிரீதியா கேட்டதான். நீங்க நம்ப மாட்டீங்க, மேல் சட்டை எடுத்து போட்டாராம், ஒரு துண்டை போட்டாராம். திருவள்ளூர்ல காரனோடை என்கின்ற இடத்தில் இருந்த எஸ்.வி. சுப்பையா தன் வீட்டிலிருந்து 10:40 யாரிடமும் சொல்லவில்லையா, நடக்க தொடங்கினாரா. மறுநாள் காலையில 11:20 காஞ்சிபுரத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய தேனம்பாக்கம் என்று இன்றைக்கு சொல்லக்கூடிய அந்த சிவஸ்தலத்திற்கு உள்ளே போனாரா. உடம்பெல்லாம் சோர்வு. பெரியவா கேட்ட முதல் வார்த்தை, நடந்தே வந்தியோ சுப்பையா? ஆமாம் பெரியவா. இந்த குளத்துல போய் குளிச்சுட்டு வா அப்படின்னாராம். குளத்துல குளிச்சுட்டு வந்தோன்னே புது வேட்டி சட்டை கொடுத்துருக்காங்க, வாங்கி உடுத்திட்டார். இப்போ அந்த சிவன் ஆலயத்துல போய் கண்ணை மூடி உக்காந்துக்கோ, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்படுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்கன்னு நிறைய பேர் சிவபுராணம் படிச்சுட்டு இருப்பா, காலால கேட்டு உக்காந்துக்கும், இது வரைக்கும் எவ்வளோ நஷ்டம் அந்த ஒரு சினிமால அப்படிம்பா. அப்ப ஏதோ ஒரு சினிமா ப்ராஜெக்ட்ல அவர் இறங்கி 60,000 ரூபாய் நஷ்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு. இன்றைக்கு கிட்டத்தட்ட பல கோடிக்கு சமம் 60,000ங்கிறது. என்னடா எல்லாத்தையும் இப்படி பெரியவா ஏதோ சிசிடிவில பக்கத்துல இருந்து பார்த்தது மாதிரி சொல்றாருன்னு திகைச்சு போனாராம். சிவன் ஸ்தலத்துல போய் உட்கார்ந்து அமைதியா கண்ணை மூடி பஞ்சாட்சரம் சொல்லிட்டு இருந்திருக்கார். 2 மணிக்கு ஒருத்தர் வந்தார். பெரியவா உங்களை சாப்பிட சொன்னார். சாப்பிட்டு அங்கேயே இருந்தார். சாயந்தரம் வான்னாராம். சுப்பையா வந்தாராம். சொல்லிக்காம கொல்லிக்காம வந்துட்ட போல. ஆமா பெரியவா இன்னைக்கு ஷூட்டிங்கே இருக்குது. அங்கதான் அவன் படாத பாடுபட்டு இருக்கானே, ஆக்டரு, டைரக்டரு, ப்ரொடியூசரு, துணை நடிகர் எல்லாரும். நீ வந்ததும் தெரியல, சொல்லிட்டேன் யார்ட்டையும் வரல, எல்லாம் தவிச்சுட்டு இருக்கானே. இல்லை பெரியவா நீங்க ஏதோ கூப்பிட்ட மாதிரி இருந்தது, ராத்திரி உடனே புறப்பட்டு வந்துட்டு. சரி போகும்போது நடந்து போகாத, பஸ்ல போயிடு, எல்லாம் போ, நல்லா இருப்ப, சரியாயிடும். அதற்கப்புறம் எஸ்.வி. சுப்பையா வாழ்க்கையில் ஏறுமுகம்தான். நண்பர்களே, பெரியவர்களை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து பாத பூஜை செய்வதற்கும், பெரியவர் தங்கள் கிராமத்தில் வந்து மண் உயர்வதற்கு மழை வளம் வேண்டியும், பெரியவர் தங்களுடைய பகுதியில் தங்கமாட்டாரா என்று தவம் இருந்தபோது மறந்துவிடக்கூடாது நண்பர்களே. சென்னையினுடைய அருகாமையிலே இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய காரனோடை என்கின்ற பகுதியிலே எஸ்.வி. சுப்பையா நடித்து உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்து ஒரு தோட்டம் போல இருந்த பகுதியில் பெரியவர் பயணம் செய்து ஒரு மாதம் தங்கியிருந்து தன் மனதிற்கு மகிழ்ச்சியான இடங்களில் அதுவும் என்று பூஜை செய்தது தன் வாழ்க்கையின் பாக்கியம். பெரியவரை பார்த்ததும் தேனம்பாக்கம் தரிசனமும் என் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்திய இடம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு சாட்சி வானதி பதிப்பகம் வெளியிட்ட ஒரு புத்தகமே இருக்கிறது, மறந்துடக்கூடாது. ஜெகத்குருன்னு ஒரு புத்தகம் இருக்கு. ஜனகராஜ் என்கின்ற ஆசிரியர் ஒருத்தர் எழுதிய புத்தகம் இருக்கிறது. இந்த எஸ்.வி. சுப்பையாவோடு சமகாலத்து நடித்த ஒரு பெரியவர் செவிவெளியாக சொல்லி நான் குறிப்பெடுத்து இதை பதிவு செய்கின்றேன். வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்துவதற்கு தேனம்பாக்கம் போங்கள், பெரியவருடைய பாதத்தை இதயத்தில் வையுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.